விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வாருங்கள் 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 வாருங்கள்.
வந்துட்டேன் வந்துட்டேன். Good morning, good morning. அறக்க பறக்கத்தானே ஓடி வாரேன்.
ஆ.
மழை இல்ல, காலையில நல்ல கூதலாகவும் மழையாகவும் கிடந்தது.
ம்.
நீங்க வரத்தானே வேணும் காலையில டியூட்டிக்கு. நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல் எழும்பி பேப்பர்லாம் சுட சுட கொண்டு வந்து படிக்க போறேன்.
ம்.
எடுத்து படிப்போம். நேரம் நேரம் அப்படி வேகமா போய்கொண்டிருக்கும் தானே.
அதுதான் அதுதானே.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக கட்டுப்பணம் செலுத்தல் இன்றுடன் நிறைவு, நாளை வேட்புமனு தாக்கல், கூட்டணி அமைப்பதில் கட்சிகள் தீவிரம், கட்சி விட்டு கட்சி தாவுறது, நான் அவரை ஆதரிக்க போறேன், இவரை ஆதரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கைச்சாத்திடுதல், நிறைய விஷயங்கள் எல்லாம் அப்படி அனல் பறக்குது.
ம்ஹ்ம்.
என்னன்னா சூடு பறக்குது, சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது.
அதுதானே பாரு. ம். ம்.
எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தல் இன்று புதன்கிழமை நண்பகல் 12 மணியுடன் நிறைவு பெறுகிறதாம். அத்துடன் நாளை வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் முற்பகல் 11 மணி வரை காலப்பகுதியில் வேட்புமனு தாக்குதல் ஏற்றுக்கொள்ளப்படும், வேட்புமனு தாக்கல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
ஜனாதிபதி ரணிலுக்கு ராஜித எம்பி ஆதரவாம், உடன்படிக்கையும் கைச்சாத்து.
ஆ.
பாத்தீங்களா? 13 முழுமையாக அமுல்படுத்துவேன், தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளிடம் சஜித் பிரேமதாஸ் அறிவிப்பு.
ஆ.
13 முழுமையாக அமுல்படுத்துவேன்,
ம். அதாவது மக்கள், தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒன்று.
அதுதானே முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
என்ன? ம்.
சந்தோஷம். என்ன, நீர்க்கட்டணங்களை குறைக்க அமைச்சரவை அங்கீகாரம் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. தேர்தலுக்கு பின்னர் பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம் SM Chandrasena அறிவிச்சிருக்கிறார். அண்ணா, பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம் என்று.
ஆ. பாருங்களேன்.
ரணிலை ஆதரிக்கும் கூட்டணியின் பொதுச் செயலராக ரமேஷ் பத்திரன ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தகவலாம்.
ம்ஹ்ம்.
கம்பெனிகளின் இணக்கத்துடனேயே தொழிலாளர் சம்பளம் அதிகரிப்பு, சிக்கல் ஏதும் ஏற்படாது என்கிறார் அமைச்சர் ஜீவன். இனி சிக்கல் வந்தா தெரியும் தானே என்ன.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ஹ்ம்.
விஜயதாசவை கைவிட தயாராகும் மைத்திரியாம் அமைச்சர் மகிந்த அமரவீர தகவலாம்.
ஆஹாஹா.
சஜித் தரப்பு பிரபாகரேசன் உடன்படிக்கை கைச்சாத்து.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் கட்சிகளாக சஜித் அண்ணாவுக்கு ஆதரவு பெருகிக் கொண்டே போகுது.
ம்.
அவர் கட்சிகளாக அவருக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டு போறாங்க இந்த காலகட்டத்தில்.
ம். ம். ம்.
இந்திய உயர்ஸ்தானிகர் திகா சந்திப்பான்.
ம். ம்.
இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் திகாம்பரன் அவருக்கு இடையில சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கு.
ஆஹா.
இருதரப்பு முயற்சிகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்படுமா.
சரி, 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 சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ராஜபக்சர்களிடமிருந்து மொட்டு பறி போய்விடும், கட்சியின் அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் ரணிலுடன் சென்ற அணி தெரிவிச்சிருக்கிறாங்கண்ணா.
சரி.
ரணில் பக்கம் தாவிய ராஜித உடன்பாட்டிலும் கைச்சாத்து ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. விசேட பாதுகாப்பு வலயமாகும் ராஜகிரியமாம். ஏனென்று சொன்னால் இந்த ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாளை வியாழக்கிழமை வேட்பாளர்களின் வேட்புமனு தாக்குதல் தான் வருது பாருங்களேன். வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது.
<laughs> தாக்கல்.
இதன் காரணமாக கொழும்பு ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் திணைக்களம், அங்கதான் தேர்தல் திணைக்களம் இருக்கிறது, மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இனி பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே சொல்லப்பட்டது ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்று. ஏனென்றால் உலக நாடுகளில் சில ஏற்றுக்கொள்ளத்தகாத சம்பவங்கள் பதிவாகியது தானே. அதனால் இலங்கையிலேயும் அந்த வேட்பாளர்களுக்கு அதிக பாதுகாப்பு வழங்கப்படும் என்ற விடயம் வந்து கூடுதல் அவதானத்துக்குள்ளானது.
செப்டம்பர் 21 மொட்டிற்கு முடிவு கட்டப்படுமா உதய கம்மன்பில தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
அதே மாதிரி ரணிலுக்கு ஆதரவளிக்க விக்கி முற்றாக மறுத்து விட்டாராம் விக்னேஸ்வரன்.
ஆஹா ம் ம்
தெரிந்தானே, பொது வேட்பாளருக்கு ஆதரவு எனவும் அவர் அறிவிச்சிருக்கிறார்.
சரி.
மொட்டின் புதிய கூட்டணிக்கு பொதுச் செயலாளராக ரமேஷாம் கேள்விக்குறியுடன் 4 முனை போட்டியாம், தலா 100 கூட்டங்களாம்.
ம் ம் ம்
நாளை முதல் ரணில் சஜித் அனுர நாமல் தீவிர பிரச்சாரமாம்.
ஆ
எங்க அப்பா. அதே மாதிரி ரணில் வென்றால் யார், சஜித் வென்றால் யாராம், பிரதமர் பதவிக்கு கடும் போட்டியாம் இரண்டு கட்சிகளுக்குள்ளும்.
ம் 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 ம்
இலங்கையின் எல்லையை இந்தியாவிற்கு விற்ற டிரான் அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது என்கிறார் சம்பிக்க என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ஆஹா ஆஹா. ம்.
கட்டுப்பணம் செலுத்தல் இதுவரை 36 பேர் இன்று இறுதி நாள் என்ற செய்தியை ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம்.
எக்கச்சக்கமான வேட்பாளர்கள் களம் குதிக்கிறார்கள்.
அது தானே என்ன என்ன
இப்ப அதான் இப்போ லிஸ்ட் பெருசாகிறதால அச்சிடுற வேலைகளும் பெருசாகுதான், செலவுகளும் அதிகமாகுது.
அச்சிடுற வேலையில அச்சிடுற ஆ என்ன கடுமையா தான் இதுன்றாங்க.
செலவு பயங்கரம் அதிகமாகுதான். எல்லாராலையும் வெல்ல முடியாது, போதுமான அளவு வாக்குகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாது.
ஓ ஓ களமுறங்குறாங்க என்ன வாக்களை பிரிக்க ஓதுறீங்க என்ன?
ஆனாலும் கூட போட்டியில களமிறங்குறாங்க. என்னது யாருக்கு தெரியும்.
சரி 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 போறேண்ணா, சந்திப்போம், பாய், டாட்டா.
சரி, நன்றி. பாய் பாய்.
பேப்பர் படியன் போலாம்.